அம்மா, படம் எப்படி இருந்துச்சுங்க?
நல்லா இருக்கும் சாமி.
நல்லா இருந்துச்சுங்களா?
ஆ, சூப்பர்.
சரி சரி. எப்படி இருந்துச்சுங்க?
சூப்பரா இருக்குதுங்க படம்.
நன்றி நன்றி.
நல்லா இருக்கு.
அண்ணா வணக்கம்ண்ணே.
நமஸ்காரம்.
படம் எப்படி இருக்கு?
படம் அருமையா, நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு தரமான படம். நாட்டுக்கு முக்கியமான செய்தி கொடுக்கக்கூடிய படம். இன்றைய இப்ப சமீபத்தில் நடந்துட்டு இருக்க அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய மதுவினால் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்படுங்கிறத ரொம்ப நேர்த்தியா டைரக்டரும் சரி, அதுல நடிச்சிருந்த கதாநாயகன் ரவிச்சாவும் சரி, நடன சங்கத்தில் இருக்கக்கூடிய நா- நாடக நடிகர் பாஸ்கர் ஐயாவும் சரி, குயிலி அம்மாவும் சரி, வெகு சிறப்பாக நடிச்சிருக்காங்க. நான் ரொம்ப கண்கலங்கி வந்திருக்கேன்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப அருமையான படம். இந்த படத்தை பார்க்க பார்க்கறதுக்கு மக்கள் கொடுத்து வச்சிருக்கிறோம். இது அரசாங்கம் தணிக்கை செய்யப்பட்டு எல்லாருக்கும் இலவசமாக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்க வேணும்னு நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன். ஏன்னா இது மாதிரி தொடர்ந்து சம்பவம் நடந்துட்டு இருக்குது மதுவினால. அதை கண்டிப்பா தடுத்து நிறுத்தணும். இந்த குயிலி திரைப்பட குழுவுக்கு என் நெஞ்சார்ந்த ஸ்ரீரங்கநாதன் ஆசீர்வாதத்துல நன்றிகளை நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறேன். என் கலைபாஸ்கர் மாமாவுக்கும் Ravicha நடிகர் அவருக்கும் குயிலிக்கும் நன்றிகளை நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நம் நன்றி நமஸ்காரம். Hats off, hats off. ரொம்ப தரமான படம். நன்றி.
நன்றி நன்றி.